நான் ஏதோ புத்திமதி சொல்ற மாதிரி எடுத்துக்க கூடாது. ஒரு சகோதரனுக்கு சகோதரன் சொல்ற மாதிரி வச்சுக்குங்க. நேத்து பஞ்சாயத்துல நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டோம். காளியப்பன் சொன்னதையும் வச்சு பார்க்கும்போது தவறு உங்க பேர்லயும் இருக்கிற மாதிரி தோணுது. நடந்தது என்னன்னு நீங்க சொன்னீங்கன்னா மேற்கொண்டு தகராறு வராம பாத்துக்கலாம்.
ஊர்க்காரெல்லாம் நம்ம பேர்ல பெரிய மரியாதை வச்சிருக்காங்க தம்பி, அதை நீங்க காப்பாத்தீங்க.
ஏங்க, நான் மட்டும்தான் தப்பு பண்ற மாதிரியும் ஊர் உலகத்துல எவனுமே தப்பு பண்ணாத மாதிரி இல்ல பேசுறீங்க.
அப்படி சொல்லாதீங்க. சாதாரண ஆளுங்க தப்பு பண்ணா வெளி உலகத்துக்கு தெரியாது. உங்களை மாதிரி பிரபலமானவங்க தப்பு பண்ணா நாடு பூரா தெரியும்.
எல்லா பத்திரிகையிலும் கொட்டேஷன்ல போட்டுருவாங்களே.
நீங்க ஒருத்தர் செய்யற தப்பால நம்ம எல்லாத்துக்குமே கெட்ட பேர் வரும். பணம் போட்ட ப்ரொடியூசரும் பாதிக்கப்படுவாரு. இதை மாத்திரம் நீங்க ஞாபகத்தை வச்சுட்டா போதும்.
லுக் மிஸ்டர் நம்பியார், எனக்கு யாரும் அட்வைஸ் பண்ண தேவையில்லை. என்ன காப்பாத்திக்க எனக்கு தெரியும். நான் தான் இந்த படத்தோட ஹீரோ. என்ன வச்சுதான் இந்த படமே லட்சக்கணக்கில் வியாபாரம் ஆகுது. அதை வச்சுதான் உங்க எல்லாரோட பொழப்பு நடக்குது. அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
உங்களால தான் பிசினஸ் ஆகுதுங்கிறது உண்மைதான். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க சொன்னோம். அப்புறம் உங்க இஷ்டம். வாங்க.
வர வர உங்களுக்கு மூளையே வேலை செய்யாம போச்சுன்னு. வந்து போந்து யார்? MN Nambiar, PS Veerappa. நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஃபீல்ட்ல இருந்தவங்க. அவங்கள போய் அவமானப்படுத்திட்டீங்களே.
என்னடா கட்சி மாறிட்டியா?
அண்ணே, நம்ம கூட வேலை செய்யறவங்களை பகச்சிக்கிட்டு இந்த ஊர் காளியப்பனை பகச்சிக்கிட்டு நாம இங்க எவ்வளவு நாள் இருக்க முடியும்? உங்களை ஒரு வார்த்தை தப்பா சொன்னதுக்காக இதே ஊர்ல பிறந்து இதே ஊர்ல வளர்ந்த அந்த காளியப்பனை ஊர்காரங்களா ஊரை விட்டு துரத்திட்டாங்களே. நீங்க அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தீங்களே, அந்த விஷயம் தெரிஞ்சது நம்ம ரெண்டு பேரையும் காவு கொடுத்துருவாங்க.
என்ன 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 பெருசா மிரட்டுற? ஏய், பேசாம ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு இந்த ஊரை விட்டு போயிடுவான். எவன் எவன் என்ன பண்ண முடியும்?
யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்புறம்
போயிடலாங்கிறீங்க. ஓகே,
வணக்கம் சார்.
தம்பி, ஹீரோ முழிச்சிட்டு இருக்காரா தூங்கிட்டு இருக்காரா? நாளைக்கு ஷூட்டிங் விஷயமா பேசலாம்னு வந்தேன்.
அந்த விஷயமா தான் நானே பேசலாம்னு வந்தேன்.
என்ன
அண்ணன் இன்னைக்கே ஷூட்டிங் கேன்சல் பண்ண சொல்லிட்டார்.
ஷூட்டிங்கே கேன்சல் பண்ண சொல்லிட்டாரா? எதுக்குயா?
அண்ணா அர்ஜென்ட்டா மெட்ராஸ் போகணுமா?
டேய், என்னடா நினைச்சுக்கிட்டீங்க? மொத்த பணத்தையும் முழுசா வாங்கிக்கிட்டு இந்த கால் சீட் அந்த கால் சீட்னு 2 வருஷமா அலைய விட்டீங்க. நான் மறுபடியும் இப்ப 10 வட்டிக்கு பணம் வாங்கிட்டு வந்து ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கேன். இத பாதியிலேயே கேன்சல் பண்ணிட்டு போறேன்னு சொன்னா என்னடா அர்த்தம்? சினிமா உலகத்துல நீங்க வச்சதுதான் சட்டம்னு நினைச்சுக்கிட்டீங்களா? ஒழுங்கா மரியாதையா இந்த ஷூட்டிங்கை முடிச்சு கொடுத்துட்டு வெளியே போங்க, இல்ல நடக்கிறதே வேற.
ஹீரோவை பக்கச்சிக்கிட்டீங்க, உங்க படம் வெளியவே வராது.
ஏய், யாருகிட்டடா விளையாடுறீங்க? எந்த முகத்தை வச்சு லட்ச லட்சமா சம்பாதிக்கிறானோ அந்த முகத்தை ஒரே நிமிஷத்துல ஆசிட ஊத்தி பொசுக்கி போடுவேன். ஜாக்கிரதா.
முதலாளி முதலாளி, இந்த சின்ன விஷயத்துக்கு போய் திராவகம் பயமுறுத்துறீங்க. நாளைக்கு உங்க ஷூட்டிங் நடக்குது. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அந்த ஆளை அழைச்சிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. முதலாளி, நீங்க நல்லா இருந்தாதான் நாங்க நல்லா இருக்க முடியும். போங்க, நான் அழைச்சிட்டு வரேன், போங்க. அண்ணே, அந்த ஆள் சொன்னதை கேட்டீங்களா? உங்க மூஞ்சில திராவகத்தை ஊத்துவானா?
அந்த ஆளு ஒரு மாதிரி தான், ஊத்துனாலும் ஊத்திடுவான். பேசாம ஷூட்டிங் முடிச்சுட்டு போயிடலாம்.
ஆமாமா, மூஞ்சி உங்களுது இல்ல.
ஏய்,
ரகு, அந்த பேரை கொடுப்பா.
Good morning master.
sir, நீங்களும் இந்த அம்மாவும் யாருக்கும் தெரியாம பதிவு திருமணம் பண்ணிக்கிட்டு ஊரை நோக்கி வந்துகிட்டு இருக்கீங்க.
Good morning sir.
உங்க திருமணத்தை பிடிக்காத இந்த அம்மாவோட அப்பா, அதான் உட்கார்ந்து இருக்காரே பண்ணையார், அவரு உங்க ரெண்டு பேரையும் தீர்த்து கட்டுறதுக்காக ஒரு முரட்டு காலையை அவுத்து விடுறாரு. அது உங்களை நோக்கி பாஞ்சி வந்துகிட்டு இருக்கு. அதை நீங்க தடுத்து அது கூட ஃபைட் பண்றீங்க. இதான் சார்.
காளையை அவுத்து விடுறது
நீங்க தான் சார்.
டைரக்டர் சார்.
என்ன சார்?
இந்த ஃபைட்டை மெட்ராஸ்ல ஏதாவது ஸ்டூடியோல வச்சுக்கலாமே.
வேணாம் சார், லொகேஷன் ரொம்ப நல்லா இருக்கு, இங்கேயே வச்சுக்கலாம்.
அப்படிங்கிறீங்க. மாஸ்டர், இந்த காளை சாதுவான காளையா?
டைரக்டரே பார்த்து செலக்ட் பண்ண சார். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, ரொம்ப நல்ல காளை.
எனக்கு ஒண்ணும் இல்ல, காளை மாடு என்ன பார்த்து மிரண்டு பயந்து கூட்டத்துல பாஞ்சிருச்சுன்னா ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அண்ணே, அந்த ப்ரொடியூசர் ஆசிட் கைமாலையறான், சட்டு புட்டுன்னு வேலை முடிச்சுட்டு போயிடுவோம்.
ஏண்டா சினிமாக்காரங்களுக்கு ஷூட்டிங்க்கு காளை அனுப்ப சொன்ன, நீ என்ன அனுப்பலையா?
அத அப்பவே அனுப்பிச்சிட்டேங்க.
அட அறிவு கட்ட முண்டம், பாயாத அந்த செவல காளையை தாண்டா அனுப்ப சொன்னேன், வேற எந்த காளை அனுப்புன?
நம்ம மயில காளைய.
அட பாவியா, அத 18 பட்டியல அடக்க முடியாத முரட்டு காளை ஆச்சாடா, அதை ஏன்டா அனுப்புன?
என்னங்கய்யா விவரம் புரியாம பேசுறீங்க? நம்ம காளை அடக்க போறது யார்? டைகர் பிரேமநாத். சினிமாவுல சிங்கம் புலி கூட சண்டை போட்டவர். அவருக்கு முன்னாடி நம்ம காலை சுண்டை காமாதீங்க.
அட மடையா, அவங்க சினிமாவில நிஜமாவே சண்டை போடுறது இல்லடா, சும்மா ஜனங்களுக்கு அப்படி ஒரு பாவலா பண்றாங்க. நீ அதை நிஜமாவே நினைச்சுக்கிட்டு இருக்கியா? போடா போய் காளையை மாத்துடா, யாரையாவது குத்தி குடல சர்ச்சில போது போ.
ராஜா, அந்த ரிஃப்ளெக்டர் எடுப்பா.
இந்த காளை இவர் அடக்க போறாரு.
அட அடக்க தானே கொண்டு வந்திருக்காங்க.
இது பல பேரை பதம் பார்த்த காளையாச்சேடா. இன்னைக்கு என்னமோ இந்த ஹீரோவுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
அடக்கி வாசிய அடக்க போறது என் தலைவன்.
கொஞ்ச நேரத்துல பாருங்க, காலை கும்ப முறிச்சிட்டு குப்புற விழ போகுது. Start camera action.
காளையா நானா ரெண்டுல ஒண்ணு பார்த்துட்டு வந்துடுறேன்.
வேண்டாங்க, வந்துருங்க.
நீ பயப்படாம வீட்டுக்கு போ. சொன்ன கேளுமா, போமா, தைரியமா போ.
ஹீரோ காலை துரத்துது சார்.
இருங்க மாஸ்டர், ஷாட் நல்லா இருக்கு.
அட என்ன சார் ஹீரோ காலை துரத்துதுங்க? ரசிகரே, உங்க தலைவர் தூள் கிளப்புவாருன்னு அங்க பாரு, புழுதி கிளம்ப ட்ரௌசரோட ஓடிட்டு இருக்காரு.
அப்படியே விட்டா மெட்ராஸ்க்கே ஓடிடுவான்னு நினைக்கிறேன்.
அவருக்கு வீடு அங்கதான் இருக்கு. என்ன அங்க போய் வளைஞ்சு ஓடுறாரு?
தம்பி, நல்ல சமயத்துல வந்து காப்பாத்தினேன். நீ இல்லைன்னு அந்த மாடு எல்லாரையும் கொன்னு இருக்கும்.
ஆமா தம்பி.
மேனேஜர் ஒரு 5000 ரூபாய் பணம் எடு.
சார்,
தம்பி, உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, இதை வச்சுக்க.
ஐயா, இதெல்லாம் வேண்டாங்க.
பரவாயில்ல தம்பி, வாங்கிக்க.
இல்லைங்க, வேணாங்க.
பெரியவங்க பிரியப்பட்டு குடுக்குறாங்கல்ல, வேணாம்னு சொன்னா தப்பா நினைக்க மாட்டாங்க. ஐயா, நீங்க என்கிட்ட கொடுங்க, இவன் என் மாப்பிள்ளை தான், நான் கூடவே இருந்து மருந்து மாயமெல்லாம் போட்டு காப்பாத்திக்கிறேன்.
மாமா சும்மா இருங்க. ஐயா, நான் பணம் காசு எதிர்பார்த்து இந்த உதவி செய்யலைங்க. தயவு செய்து இந்த பணத்தை நீங்களே வச்சுங்க.
அவர் இவ்வளவு தூரம் மறுக்கிறப்போ இதுக்கு மேல நாம என்ன செய்ய முடியும்?
ஐயோ, அவன் வலி தாங்க முடியாம பெணாத்துறாங்க. நீங்க என்கிட்ட கொடுத்துருங்க.
மாமா, தயவு செய்து இதை நீங்களே வச்சுங்க.
அப்ப நான் வரேன் தம்பி.
தைரியமா இரு.
உடம்ப பாத்துக்கப்பா.
சரிங்க.
காலையில வந்து பாக்குறோம்.
என்ன மாப்பிள்ள நீ பொழைக்க தெரியாத ஆளா இருக்கிற? வாழ்நாள் இம்புட்டு பணத்தை நான் எப்படா பார்க்க போறேன்? ஊரை சுத்தி நிறைய கடன் வச்சிருந்தேன், மொத்தமா கப்புன்னு அடைச்சிட்டு நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்ச கெடுத்துட்டியே. ஐயோ,
கொஞ்சம் பாருங்க. சாதாரண நெறிஞ்ச முள் குத்தத்துக்கு இப்படி ரகலை பண்றீங்களே.
என் வழி உனக்கு எப்படா தெரியும்? ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா எனக்கு எவ்வளவு லாஸ் தெரியுமா? நான் பல லட்சங்கள் வாங்குற ஹீரோ.
ஷூட்டிங் பார்த்தப்ப தெரிஞ்சது, நடிக்கிறீங்களோ இல்லையோ நல்லாவே ஓடுறீங்க. நீங்க ஓடுறத பார்த்தா பிடி உஷாவே ஜகா வாங்கிடுவா போல இருக்கு. பீதியில அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுனீங்களே.
அத பார்த்து ஜனங்க என்னவா கை தட்டினாங்க தெரியுமா?
இமேஜ், என் இமேஜே போச்சடா. டேய், நான் அப்பவே சொன்னேன், முரட்டுக்கால ஃபைட்ட 4 பேர் பாக்குற இடத்துல எடுக்காதீங்க, ஸ்டூடியோல எடுங்கன்னு. இந்த டைரக்டரும் ப்ரொடியூசர் சேர்ந்து என்ன பழி வாங்கிட்டாங்க.
அண்ணே, இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருந்தோம் கொஞ்சம் கொஞ்சமா உங்க சாயம் வெளிச்சிரும்.
இந்த நெறிஞ்சு முள் குத்துறதே காரணமா வச்சு நாம ஊரை விட்டு ஓடிடுவோம்.
அண்ணே, உங்க ரசிகர்கள்லாம் ரசிகர் மன்றத்தை உங்க
ஏய், அவங்க கிடக்குறாங்கடா. இந்த ப்ரொடியூசர் என்னோட கால் ஷீட் கிடைக்காம தெரு தெருவா சொறி நாய் மாதிரி அலையணும், அதான் எனக்கு திருப்தி.
அண்ணே சத்தம் போட்டு பேசாதீங்கண்ணே, அந்த ஆள் காதல் கேட்டு போது அந்த ஆள் ஆக்சிடென்ட் கையுமா அலையிறான். அண்ணா அவன் தூத்துக்குடிக்கார வேற ஊத்துறாலும் ஊத்திடுவான். ஐயோ அந்த ஆள் தான் வர போல இருக்கு. குப்புறப்படுங்க, மூஞ்ச மூடுங்க. அண்ணே அண்ணே அண்ணே, கையில ஒண்ணும் இல்ல. அண்ணே வாங்க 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 வாங்க.
என்னையா எப்படி இருக்காரு?
அதையே கேக்குறீங்க, அடையாளம் தெரியாத அளவுக்கு உள்காயங்கள்.
ஏதோ கால்ல அடிபட்டிருக்குன்னு சொன்னாங்களே.
ஆமாங்க, இவ்வளவு பெரிய முள் ஏறிக்கிச்சுங்க. அதை எடுக்கல வச்சுங்க, காலையே எடுக்க வேண்டியது இருக்கும்.
அப்படியா?
நான் வேணா போய் டாக்டரை கூட்டு வரட்டுமாய்யா?
மெட்ராஸ் இருக்கிற டாக்டர் தான் பார்க்கணும். அவருக்கு தான் அண்ணனுடைய உள்காயங்கள் அத்தனையும் தெரியும்.
சார், ஒரு நிமிஷம் வெளியில வரீங்களா? கொஞ்சம் பேசணும். சார், ஹீரோவுக்கு இப்படி இருக்கிறப்போ ஷூட்டிங்கை கேன்சல் பண்றதுதான் சார் நல்லது.
ஏயா அடிபட்டவன் அங்க சாதாரணமா கிடக்குறான். ஒரு முள்ளு குத்துனதுக்கு இவன் இந்த ஆட்டம் ஆடுறான். இவன்லாம் பெரிய ஹீரோ, இவனுக்கு லட்ச லட்சமா சம்பளம் வேற. என்ன தேவை பண்ணி தொலைங்கய்யா.